ஹாய், இன்னைக்கு காதலர் தினம். அனைவருக்கும் காதலர் தின நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு சூர்யா த்ரிஷா நடிச்ச மௌனம் பேசியது இந்த படம் வந்து வெளியாயிருக்கு. இந்த அமீர் டைரக்ஷன்ல இந்த படம் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல வந்து வெளியாயிருக்கு. அமீருக்கு இதுதான் முதல் படம். இந்த படத்தோட கதை என்னன்னு பாத்தீங்கன்னா, காதல் வயப்படாத ஒருத்தர் காதல் வயப்பட்டா என்ன ஆகும் அப்படிங்கிறது தான் கதை.
ஒழுங்கா தானே இருந்தீங்க, திடீர்னு எங்கிருந்துடா வருது இந்த லவ்?
அவருக்கு வந்து காதல்னா நாட்டமே கிடையாது. லேடிஸை பார்த்தா வந்து அவருக்கு அலர்ஜி, காதல்னாவே அலர்ஜி தான். அவருக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, நந்தா இருப்பாரு, அப்புறம் இன்னொருத்தர் இருப்பாரு. அவங்க வந்து பொண்ணுங்களை பத்தி பேசினாலும் சரி, காதல் அந்த மாதிரி ஏதாவது பேசினாலும் சரி, அவருக்கு சரியான கோபம் வரும். எப்ப பார்த்தாலும் காதலுக்கு எதிராகவே பேசிட்டு இருப்பாரு. நந்தா வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணுவாரு. அவருக்கு அட்வைஸ் மலையை பொழி பொழிவாரு. ஏன்டா லவ் பண்ணிட்டு இருக்கிற, நீ காதலிச்சு என்னடா பண்ண போற அப்படின்னு ரொம்ப இதா பேசுவாரு.
என்னங்கடா அது, தடுக்கி விழுந்தவள தாங்கி பிடிச்சா லவ் வருதுடா, என்ன கருமமும்.
சில அடிதடி அது அப்படி இப்படின்னு எல்லாம் வந்து பண்ணிட்டு இருப்பாரு சூர்யா.
அப்படியெல்லாம் விட்டுட்டு போனா ஊர்ல ஒரு பையன் மதிக்க மாட்டான். உங்களுக்கு வேணா உங்க பையன் தேவையில்லாம இருக்கலாம், எனக்கு என் ஃப்ரெண்டு முக்கியம்.
இப்ப இடையில த்ரிஷா வருவாங்க. த்ரிஷா வந்தோடனே இவர் திடீர்னு வந்து ஒரு மனமாற்றம் வரும். அதாவது த்ரிஷா வந்து வேற ஒருத்தரை லவ் பண்ணிட்டு இருப்பாங்க, இவரை தான் லவ் பண்றாங்க அப்படின்னு சொல்லி இவருக்கும் வந்து ஒரு காதல் பூ பூக்கும். அது தொடர்ந்துட்டே இருக்கும். கடைசியில வந்து நான் இவரை தான் லவ் பண்றேன் அப்படின்னு த்ரிஷா சொல்லிடுவாங்க. சொன்னதுக்கு அப்புறம் ஒரு காதல் தோல்வி, அவர் முகமே ஒரு மாதிரியா இருக்கும், அப்படியே நடந்து போவாரு.
இவரும் உங்களை மாதிரி தான் லவ்வே வேணான்னு இருந்தாரு. இவர் மனசு மாத்துறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா?
ஹேய் சும்மா இரு.
பின்ன என்ன?
அதுக்கப்புறம் ஃப்ரெண்டு நந்தாவுடைய லவ் வந்து கல்யாணத்துல முடியும். அப்புறம் வாழ்த்தி மணமக்களை வாழ்த்திக்கிட்டு வெளியே போவாரு.
வரேம்மா.
அங்கிள் வரேன் அங்கிள்.
வரேன் சார். ம்.
டேய் வரேன்டா.
திடீர்னு லைலா வருவாங்க. லைலா வந்த உடனே காலேஜ்ல படிக்கும்போது வந்து உன்னை நான் துரத்தி துரத்தி லவ் பண்ணேன், ஆனா நான் லவ் பண்ணது உனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் லைலா மேல லவ் ஆயிடுவாரு. ரெண்டு பேரும் கார்ல போவாங்க. அதோட வந்து படத்தை முடிக்கிறாரு டைரக்டர்.
டைரக்டர் அமீர் வந்து இந்த கேரக்டர் வந்து நல்லா செதுக்கி இருக்காருன்னு சொல்லலாம். பெரிய பிளாக் பஸ்டர் மூவி இல்ல இதுவும் ஒண்ணு. அதாவது சூர்யாவோட கேரக்டர் எல்லாருக்குமே பிடிச்சது. அவர் பேசின டைலாக்கும் வந்து இப்ப கூட வைரல் தான். அப்பத்தி இளைஞர்கள் வந்து ரொம்ப விரும்பி பார்த்த படம் அந்த மௌனம் பேசியது.
நீங்கெல்லாம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி மயிரவா புடுங்க போறீங்க.
இந்த படத்துக்கு மியூசிக் வந்து யுவன் சங்கர் ராஜா. படத்துல எல்லா சாங்கும் வந்து அருமையா இருக்குங்க. எனக்கு பிடிச்ச சாங் என்னன்னா ஆடாத ஆட்டம் இல்லாம, அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆடாத ஆட்டமெல்லாம் போட்டவங்க மண்ணுக்குள்ள.
அதுக்கப்புறம் கண்ணில் காந்தமே வேண்டாம், ரெண்டு வருஷம் இருக்கும். சூர்யா வந்து காதல் தோல்வி ஆனதுக்கு அப்புறம் ஒரு பாடல், அவருக்கு ஒரு பாடல் வரும். அந்த அந்த வருஷம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த படத்தோட கிளைமேக்ஸ்ல அந்த டைட்டில் ஓடும்போது எஸ்பிபி வருஷன் இருக்கும், அந்த வருஷம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் இன்னொரு சாங் இருபதில் ஆரம்பிச்சோம், அது அந்த பாடலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த பாடலும் நல்லா இருக்கும், கானா சாங் மாதிரி இருக்கும்.
ஆயிடுச்சு, மணி விட முடிஞ்சிடுச்சு, ஆனாலும் லவ் ஜோடிதான்.
அப்புறம் ஒரு அன்பே என் அன்பே என் கண்ணுக்குள் கவிதாஞ்சலி, அந்த பாடலும் வந்து ரொம்ப அருமையா இருக்குங்க. அந்த பாடலும் ரொம்ப பிடிக்கும்.
என் அன்பே, என் அன்பே, என் கண்ணுக்குள் கவிதாஞ்சலி.
இந்த படம் வந்து ரீ ரிலீஸ் ஆயிருக்கு. அப்போ வந்து நான் ஸ்கூல் டேஸ்ல பார்த்த படம் இந்த மௌனம் பேசியது.